அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் களத்திர தோஷம் பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். களத்திரம் என்றாலே திருமணத்தை குறிப்பதாகும். எனவே ஒருவருக்கு களத்திரஸ்தானம், அதாவது திருமணஸ்தானம் என்றாலே ஏழாம் பாவகம் ஆகும். இந்த ஏழாம் பாவகம் வலிமை குறைவது களத்திர தோஷத்தை உண்டு பண்ணும். இதுவே களத்திர தோஷம் ஆகும். ஏழாம் பாவகத்திற்கு காரக கிரகம் யார் என்றால் சுக்கிர பகவான் ஆவார். ஏனென்றால் ஏழாம் பாவகம் திருமணஸ்தானம் என்பதனால் திருமணத்திற்கு காரக கிரகம் எப்பொழுதும் சுக்கிரன் ஆவார். மேலும் ஒருவருக்கு ஏழாம் பாவகம் வலிமை குறைந்து ஏழாம் பாவக அதிபதியும் வலிமை இழந்து அந்த ஏழாம் பாவகத்திற்கு காரக கிரகமான சுக்கிர பகவானும் வலிமை இழப்பது கடுமையான களத்திர தோஷத்தை உண்டு பண்ணும். இவர்களுக்கு திருமணம் நடைபெறாமல் கூட போகலாம். ஒரு உதாரணம் பார்ப்போம். மிதுன லக்னம் எடுத்துக்கொள்வோம். லக்னத்தில் ராகு உள்ளார், ஏழில் கேது உள்ளார். ஏழாம் அதிபதியான குரு பகவான் ரிஷபத்தில் சனியுடன் இணைந்து உள்ளார். அதாவது 12ஆம் இடத்தில் சனியுடன் இணைந்து உள்ளார். இப்பொழுது களத்திரக்காரகனான சுக்கிரன் கன்னியில் நீசம் அடைகிறார். இந்த ஜாதகத்தில் பாருங்கள், ஏழாம் பாவகத்தில் கேது அமர்ந்து ஏழாம் பாவகத்தை வலிமையிழக்க செய்கிறார். அடுத்து ஏழாம் பாவக அதிபதியான குருவோ வலிமையாக இருப்பார் என பார்த்தால் 12இல் சனியுடன் அமர்ந்து ஏழாம் பாவக அதிபதியான குருவும் வலிமை இழக்கிறார். அடுத்து களத்திரக்காரகனான சுக்கிர பகவானும் நீசமடைந்து பலத்தை இழந்து விடுகிறார். இது உங்களுக்கு ஒரு உதாரணமாகத்தான் கூறுகிறேன். இந்த அமைப்பு இருந்தால் கடுமையான களத்திர தோஷம். இது உங்களுக்கு ஒரு உதாரணமாக கூறுகிறேன். மிதுன லக்னக்காரர்களுக்கு களத்திரக்காரகனான சுக்கிர பகவான் நீசமடைந்தால் நாலாம் இடத்தில்தான் சுக்கிர பகவான் நீசமடைவார். ஆனால் இந்த நாலாம் இடம் என்பது சுக்கிர பகவானுக்கு திக்பலத்தை பெற்றுக் கொடுக்கும். எனவே அவர் சற்று வலிமையும் பெறுவார். அதனால் இந்த பதிவில் உங்களுக்கு உதாரணமாகத்தான் கூறுகிறேன். சரி, இப்பொழுது ஏழாம் பாவகமும் கெட்டு ஏழாம் அதிபதியும் கெட்டு காரகரும் கெட்டாச்சு. இதுவே களத்திர தோஷமாகும். இப்படி இருந்தால் திருமணமே நடக்காது. ஆனால் இது ரேர் தான். அந்த அமைப்பு எல்லோருக்கும் இருக்காது. இது ரேரான அமைப்பு. பொதுவாக ஏழாம் பாவகம், ஏழாம் அதிபதி மற்றும் காரகர் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றில் பிரச்சனை இருந்தாலும் திருமணத்தில் அவர்களுக்கு பல இடையூறுகளை கண்டிப்பாக கொடுத்து கொண்டே இருக்கும். சரி, களத்திர தோஷத்தால் உண்டாகும் விளைவுகள் பற்றி பார்ப்போம்.
களத்திர தோஷம் உள்ள ஜாதகருக்கு அவர்கள் எதிர்பார்த்ததை போன்ற மனவாழ்வு அமையாது. திருமணம் ரொம்ப காலதாமதமாகும். திருமண வாழ்வு ஒரு சிறப்பு இருக்காது. மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகம் உண்டாகும். ஆண் ஜாதகத்தில் களத்திர தோஷம் இருந்தால் மனைவி மூலம் எந்த ஒரு ஆதாயமும் நன்மையும் கிடைக்காது. அதே இது பெண் ஜாதகத்தில் களத்திர தோஷம் இருந்தால் கணவன் மூலமாக எந்த ஒரு ஆதாயமும் நன்மையும் கிடைக்காது. மேலும் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். சொல்லப்போனால் திருமணத்தில் அல்லது மன வாழ்க்கையில் மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். இதில் மிக முக்கியமானது திருமண பாகமான ஏழாம் பாவகம் வலிமை குறைந்து ஏழாம் அதிபதியும் வலிமை இழந்து திருமணத்திற்கு காரக கிரகமான சுக்கிரன் பலம் இழந்து விட்டால் அவர்களுக்கு திருமணமே நடக்காமல் போக வாய்ப்புண்டு. இது கடுமையான களத்திர தோஷம் ஆகும். ஆனால் ஏழாம் பாவகம், ஏழாம் அதிபதி மற்றும் திருமண காரக கிரகம் சுக்கிரன் என இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று வலிமை இழந்தாலும் மனவாழ்வு மற்றும் திருமணத்தில் சில பிரச்சனைகள் உண்டு பண்ணும். இது லேசான களத்திர தோஷத்தை உண்டு பண்ணும். இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் ஏழாம் பாவம் கெட்டு, ஏழாம் அதிபதியும் கெட்டு, காரகிரகம் கெட்டால் அவர்களுக்கு திருமணம் நடைபெறாமல் கூட போகலாம். இது கடுமையான களத்திர தோஷம் ஆகும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கூறவும். நன்றி, வணக்கம்.